அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo. Surya ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்களுடைய ஐடியாஸ் எல்லாம் அங்கே சொல்லவும் அவங்க எல்லாருமே ஓகே சொல்லிடுவாங்க. சூர்யா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா இருந்துட்டு, மாமா நம்மளால் என்ன பண்ண முடியும், எங்களால் முடியல, இதை வச்சு என்ன பண்ண முடியும்னு கேட்டார். அது என்னுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திடுச்சுன்றாங்க. அதனால தான் நான் ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுத்திருக்கேன்றாங்க. சூர்யா என்ன முடிவுன்றதை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியுமே கேட்குறாங்க. அதுவா, நீங்கள் வெளியே வாங்க, நான் பண்ணி வச்சுருக்கேன், அதை பாருங்கன்றாங்க. சூர்யா என்னப்பா இது, அதாவது மண்பானையிலே சில விஷயங்களை நான் பண்ணி வச்சுருக்கேன்றாங்க. இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்பவே வந்து நல்லதும் கூடன்றாங்க. ஏன்னா நம்மளுடைய ஹெல்த்துமே சூப்பராக இருக்கும்ல, மண்பானையில் இருக்கிறத வச்சு எல்லாரும் சாப்பிட்டாங்க, இல்லை தண்ணி ஊற்றி குடித்தாங்கன்னா இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. ஆரோக்கியமான பொருளை தான் நம்ம வியாபாரம் பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து இது உடலுக்கும் சரி உடம்புக்கும் சரி நல்ல ஒரு பெனிஃபிட் தரும் அப்படின்றத சொல்கிறாங்க. சூர்யா உன்னுடைய எக்ஸ்பிளைன்ஸு உன்னோட டேலண்ட் எல்லாம் சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும், நிறையவே சேல் ஆகும், நம்ம நல்ல ஒரு நிலைமைக்கு வருவோம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. குடும்பமே அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. அதோடு இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.